ஐ நான் உங்கள் ஞானப்பாட்டி. இது நாலாவது வீடியோ. அப்போ போயிட்டான் அவன். எங்கே போகிறான்? போயிட்டுருக்கான். அங்கே அரசர் வீட்டு துணியை மட்டும்தான் அவங்க துவைப்பாங்க. அதே மாதிரி அன்றைக்கி ரெண்டு பேரும் துவைச்சிட்ருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்த கிடையாது, குழந்த கிடையாது. அதெல்லாம் ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நமக்கு இப்படி பிள்ளை இல்லாமல் போயிட்டே, நம்ம நம்ம வேலையை நம்ம பின்னாடி செய்கிற வேலை பின்னாடி வந்து நம்ம செஞ்ச வேலையை நம்ம பிள்ளை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டே அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. நமக்கும் வயசாகிட்டு இருக்கே அப்படின்னு. உடனே அவர் சொல் அவர் சொல்லுவார், இனிமேல் நமக்கு குழந்த பிறந்து நம்ம பிள்ளைகள வளர்க்க முடியாது, நமக்கு வயசாகிட்டு அப்படின்னு பேசிகிட்டு இருப்பார். பேசிக்கிட்டு இருந்தால் இவன் தண்ணியில் போகிறான். உடனே இவன் பொண்டாட்டிக்காரி பார்த்துட்டான். பார்த்துட்டு எப்பா எப்பா அங்கே பாருங்கள், ஒரு பையன் தண்ணியில் வாரான் அப்படின்னு சொல்லுவாள். உடனே இந்த இவனும் பண்ணான்னு பார்ப்பான். பார்த்துட்டு ஆமாம், ஒரு பையன் தண்ணியில் பரிசலில் கட்டி இப்படி வந்து உயிருக்கு போராடிட்டு வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டோடனே இவன் சொல்கிறான், ஏக்கா என்னை தூக்குங்க, நான் என்ன எடுப்பறதுக்கு தேடி கொடுப்பேன் தேடி கொடுப்பேங்க. ஆனால் அவன் என்னங்க சொல்கிறான் அப்படின்னோடனே, என்ன எடுப்பறதுக்கு தேடி கொடுப்பேங்க, அதாவது சம்பாதிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன் அப்படின்னு. உடனே அப்படியே அந்த பையனை பரிசலை பிடிச்சிங்க இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே நான் இங்கே உள்ளே ஆற்றுக்குள்ளே இறங்கிட்டான். இறங்கி போய் பரிசலை போய் பிடிச்சி பரிசலோடு கொண்டு வரான் கரைக்கு. கொண்டு வந்து கரையில் கொண்டு இறக்கிட்டான். இறக்கிட்டு நீ யார் என்ன யாது அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ எங்கள் அப்பா வந்து இப்படி ஒரு காட்டுக்கு ராஜாவாக இருக்கார், ஒரு நாட்டுக்கு ராஜா அப்படிம்பான். அப்போ உங்கள் நாட்டுக்கு ராஜாவா, என்ன சொல்கிறா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாம் எங்கள் அப்பா, அதாவது அவன் எதை வச்சு சொல்கிறான்னா அந்த காட்டுக்குள்ளே வந்து அவங்க மட்டும்தான் இருக்காங்க, வேறு யாருமே கிடையாது. அந்த காட்டுக்குள்ளே வேட்டைக்கு போகிறது எல்லாமே இவன் தானே. அதான் அவன் நான் வேட்டைக்கு போகிறேன் வேட்டைக்கு போகிறேன்னு சொன்னோடனே இவன் அது நம்ம அப்பா ராஜா, நம்ம இந்த காட்டுக்கே ராஜா நம்ம அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி அவன் மைண்டில் வச்சுக்கிட்டு அதை அவன் அதே மாதிரி சொல்கிறான். எங்கள் அப்பா க வேட்டையாடலாம் போவாங்க காட்டுக்குள்ளே அப்படி இப்படின்லாம் சொல்லுவான். சொன்னோடனே அப்படியா, அவ்வளோ பெரிய ராஜா பிள்ளை நீ ஏன் அவன் பிடித்த தண்ணியில் வர அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு பொறுப்பே வரலையா, நான் ரொம்ப பொறுப்பு இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு பொறுப்பு வரட்டு அப்படின்னு சொல்லி இப்படி அனுப்பி வச்சுட்டாங்க எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே அப்படியா சரி, உங்கள் அப்பாட்ட போறியா அப்படின்னு கேட்பான். அப்போ எங்கள் அப்பாட்டெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ சரி, அப்போ எங்களுக்கு பிள்ளையா பிள்ளை இல்லை, நீ எங்ககிட்ட இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வான், இவன் அவனை கரையில் வச்சாச்சு. அந்த ப பரிசல் எடுத்து கரையில் போட்டாச்சு, கிடக்குது. இவன் இவையோட சேர்ந்து கிடந்து துணி துவைக்கான். ராஜா வீட்டு துணியை துவைக்கிறான். ராஜா துணி, சிப்பாய்கள் துணி, இப்படி நிறைய பேர் துணிகள் பூரா உள்ளே வேலை பார்க்குறவங்க துணிகள் பூராமே இவன் வண்ணாப்பில் தான் துவைக்கான். இவன் அதை அன்னாடு துவைக்கிறத அவன் துவைச்சி வைக்க வைக்க இவன் கொண்டு காய போடுவான், மடிப்பான். மடித்து நீட்டாக மடித்து அழகாக கொடுத்துருவான். உடனே இவங்க கொண்டு போவாங்க. உடனே அரசர் குடும்பத்திலேயே ஆச்சரியப்படுவாங்க, இது யார் இப்படி மடிக்கிறா, அழகாக மடிக்காங்களே, மடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ நாளும் இந்த மாதிரி மடிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, யார் என்ன என்னென்னா என் பையன்தான் அப்படின்னு வண்ணாத்தி சொல்கிறா. அப்போ உங்கள் பையன், உங்களுக்கு பையனே இல்லையே, பிள்ளையே இல்லையே அப்படின்னு சொன்னோடனே, நான் இப்போ ஒரு பையனை எடுத்து வளர்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த வண்ணாப்பிள்ளை சொல்கிறா. சொன்னோடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பிறகு இவிய அதே மாதிரி மறுநாள் போவ, துணி துவைப்பாவ, கொண்டு காய போடுவாங்க, அப்புறம் கொண்டு கொடுப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு தொழில், இதுதான் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
பார்க்குறான். பார்த்துக்கிட்டே இருக்காவ. அப்போ இவன் என்ன செய்கிறாவ, இவன் ஒவ்வொரு சிப்பாய் மாதிரி துணிகளுக்கு போகிறான். என்ன பண்ணிடுவான், நம்பர் போட்டு விட்ருவான். அதாவது பத்து துணி நம்மகிட்ட துவைக்க வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு நம்பரை போட்டு நம்பரை போட்டு என்ன செய்வான், பத்து அப்படின்னு சொல்லி, அதாவது பத்து பேர் பத்து சிப்பாய்கள் துணி நம்ம துவைக்கிறோம் அப்படிங்கிறது இவன் கணக்கு. இவன் வந்து நம்பர் போடக்கூடாது, இவன் நம்பர் போட்டுருவான். நம்பரை போட்டு கொடுத்து விட்டுட்டான். அப்போ அங்கே மறுநாள் எல்லோரும் சட்டையை போட்டுட்டு நிற்காங்க. நிற்கும்போது பூரா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு நம்பர் கிடக்கு. இது என்னது நம்பர் கிடக்கு அவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் பார்ப்பார். உனக்கு நம்பர் போட்டது யார் அப்படின்னு தெரியாது எங்களுக்கு, நாங்கள் துணி துவைக்க கொடுத்துருந்தோம், அங்கே இருந்தால் அப்படி வந்திருக்கும் போல், அப்போ இவ்வளோ நாளாக அவங்க தானே துவைக்காங்க அப்படின்னா, அவ்வளோ நாளாக அவங்க தான் துவைக்காங்க, இப்போ நம்பர் போட்டு விட்ருக்கு அப்படின்னோடனே அது யாருன்னு உடனே கூப்பிடுங்க அப்படிம்பாரு. இது என்ன செய்வான், மறுநாள் எதில் விட்டுருந்தானோ அதே இடத்துல இருந்து இவன் பதினொன்று பன்னெண்டு பதிமூணுன்னு நம்பரை போட்டுருவான். நம்பரை போட்டு விட்டா மறுநாள் துணிலையும் நம்பர் போட்டாச்சு. நம்பர் போட்டு வந்திருக்கு. அப்போ இவர் கூப்பிட்றாங்க அரசவைக்கு வண்ணாத்தையும் வண்ணா பிள்ளைய வண்ணானையும் கூப்பிட்றாங்க. வண்ணன் வண்ணா பிள்ளையும் போகிறாங்க. போய் பார்க்கவ அங்கே அரசர் கேட்குறாரு, இது சிப்பாய்கள் துணிகளுக்கு பூரா நம்பர் போட்டது யார் அப்படின்னு. உடனே என் பையன் தான் ஒருத்தன் இங்கே கிடக்கான், அவன் தான் போட்டிருப்பான் போல் அரசே, தெரியாமல் பண்ணிட்டான் அப்படிமா. உடனே அதெல்லாம் தப்பு இல்லை, நானே செய்ய வேண்டியது தான் அவன் செஞ்சுருக்கான், அதனால் ரொம்ப மூளைக்கார பையனாக இருப்பான் போல இருக்குது, நீ அவனை நாளையிலேருந்து எங்கள் அரசவைக்கு வேலைக்கு வேலைக்கு அவனை அனுப்பி வை அப்படின்னு. உடனே இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது, ஏன்னா அரசவையிலேயே நமக்கு பிள்ளைக்கு வேலை கிடச்சிக்கிட்டு அப்படின்னு. உடனே ஆ சரி அரசே நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படிமா. உடனே அவனை கூட ரொம்ப புத்திசாலியாக இருக்கான் பையன், எனக்கு சிப்பாய்களுக்கு பூராமே நாங்கள் நம்பர் போட்டிருக்கணும், அவன் நான் நம்பர் போடலை, ஆனால் அவனாக நம்பர் போட்டிருக்கான், அதனால் அவன் ரொம்ப மூளைக்காரனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அனுப்ப சொல்லிடுவாங்க. இவன் மறுநாள் என்ன செய்வாங்க, நேரே அனுப்பியாச்சு. இவன் வேலைக்கு வாரான். சரி மக்களே, அடுத்த வீடியோவில் போடுறேன்.